இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலில் சிவப்பு நிற பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செய்கிறது எப்படின்னு சமைச்சு காட்டுறேன். அதுக்கு ஒரு சட்டியை எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் பொடி, உப்பு, சிவப்பு நிற பொன்னாங்கண்ணி கீரை எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா 3 முறை கழுவி சுத்தம் பண்ணிக்கணும். ஏன்னா இதை மார்க்கெட்லேருந்து நம்ம வாங்கிட்டு வர்றோம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது என்ன அப்படி, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், மஞ்சள் பொடி, மிளகாப்பொடி. துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கணும், சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் பொடி, தக்காளி, வெங்காயம், கழுவி வச்சுருக்க சிவப்பு நிற பொன்னாங்கண்ணி கீரை, இது மூணையும் போட்டு அது மேலே உப்பு, மிளகாத்தூள், சிறிதளவு தண்ணி இதை ஊற்றி குக்கர் போட்டு விசில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் அடிக்க விடணும். அதிகமாக அடிச்சிச்சுன்னா குழஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுக்கணும். நல்லா கிளறி விட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். சிறிதளவு எண்ணெயை ஊற்றி சீரகமும் கடுகும் போட்டு நல்லா வெடிக்க விட்டு கொட்டி அது மேலே தேங்காய் பூவை துருவி கொட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுவையான சிவப்பு நிற பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி. இது உடலுக்கு ரொம்ப சூட்டை குறைக்கக்கூடியது, நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடியது, கண் பார்வை, முடி வளர்ச்சி, நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கு நாம் வாரத்தில் ஒரு முறை இதை கொடுத்துக்கிட்டு வரணும்.